வணக்கம் மக்களே, நம்ம தினமும் புது புது அரசு வேலை வாய்ப்பு தகவல்களை உங்களுக்கு வீடியோவாக பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஏதாவது இது மாதிரி வேலைவாய்ப்பு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களுக்கோ உங்கள் வீட்டில் உள்ள யாருக்கோ வேலைவாய்ப்பு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Take Care A to Z சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி போடுற வேலைவாய்ப்பு செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையிலேருந்து வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டத்தில் தற்போது காலியாக உள்ள குறிப்பிட்ட ஒப்பந்த காலி பணியிடங்களை மாவட்ட நல சங்கத்தின் வாயிலாக தற்காலிக மாத தொகுப்பூதியத்தில் பணியமர்த்திட விண்ணப்பங்கள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை அஞ்சு மணிக்குள் வரவேற்கப்படுகிறது. லாஸ்ட் டேட்டு இதை அப்ளை பண்ணுறதுக்கு ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது என்னென்ன பதவிக்காக அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, என்னென்ன படிப்பு இருக்கணும், எவ்வளோ சம்பளம் தராங்க, எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்தராக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஒரு வேலைவாய்ப்பு கூட இது உள்ளே இருக்கலாம். முதலாவது ஆயுஷ் மருத்துவ அலுவலர், அதாவது ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்குறாங்க. பியூஎம்எஸ் படிச்சிருக்கணும். இதுக்கு ஃபர்தராக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், ரெண்டு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது மருந்து வழங்குபவர் dispenser, D Pharm diploma integrated pharmacy course for certificate issued by the government of Tamil Nadu, D Pharm படிச்சிருக்கணும். ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு போஸ்ட் வேக்கன்ட் இருக்கு, அதை எடுக்க போகிறாங்க. அது பல்நோக்கு பணியாளர்கள், அதாவது மல்டி பர்பஸ் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க. எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. டெய்லி முந்நூறுரூவா சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நிரல் மேலாளர், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் அப்படிங்கிற போஸ்ட் எடுக்கிறாங்க. மினிமம் பேச்சுலர் டிகிரி பிஎஸ்எம்எஸ் படிச்சிருக்கணும், ரெக்கக்னைஸ் யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்கிறாங்க. கன்சாலிடேட்டட் பே பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் வேக்கன்ட் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது தர உதவியாளர், டேட்டா அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு graduation computer application, I T, business administration, BTech computer science இருக்கணும். B C A, B B A, B Sc I T graduation இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Salary fifteen thousand per month, ஒரு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது சித்த மருத்துவ அலுவலர், சித்தா டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மினிமம் பிஎஸ்எம்எஸ் படிச்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி சொல்லியிருக்காங்க பர் மந்த். ரெண்டு போஸ்ட் காலி இருக்குது, அப்ளை பண்ணுங்க அப்படி கேட்டிருக்காங்க. அடுத்தது சிகிச்சை உதவியாளர் பெண், தெர therapeutic assistant female, diploma in nursing therapy படிச்சிருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்லேருந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Fifteen thousand per month salary, ஒரு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மருந்து வழங்குனர் நடமாடும் பழங்குடியினர் சித்த மருத்துவம். இந்த யூனிட்டுக்கு அவங்க வந்து மருந்து வழங்குனர் dispenser D Pharm diploma integrated pharmacy course படிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. Per day seven fifty salary அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு போஸ்ட் வேக்கன்ட் எடுக்கிறதா சொல்கிறாங்க. இது என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்ப படிவத்தில் உள்ள விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்திற்கு உண்டு. அரசு விதிகளின்படி இனச்சுழற்சி முறையில் பின்பற்றி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும். இனச்சுழற்சி விவர அட்டவணை இடம்பெற்றுள்ளது. இந்த பணியிடங்கள் முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் சுய ஒப்பம் இட்ட உரிய சான்றிதழ்களுடன் செல்ஃப் அட்டாச் பண்ணணும். மாவட்ட நலச்சங்கம், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், Dindigul six two four zero zero one என்ற முகவரிக்கு தபால் மூலமாகவோ நேரடியாகவோ பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாலை அஞ்சு மணிக்குள் கீழ்கண்டவாறு அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் இடம்பெறும் இடம் மற்றும் நாள் குறித்த தகவல் பதிவஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். மேலும் இதற்கான விண்ணப்பங்கள் மற்றும் விரிவான விவரங்கள் W W W Dindigul dot N I C dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்துக்கலாம். வெப்சைட்டில் போய் பதிவு பண்ண சொல்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டிருக்காரு. இதுக்கான அப்ளிகேஷனும் இதிலே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை சிம்பிளாக ஃபில் பண்ணலாம். அதை ஃபில் பண்ணி நம்ம சர்டிஃபிகேட் செல்ஃப் அட்டாச்சேஷன் பண்ணி நம்ம வந்து போஸ்ட்லேயோ டேரெக்டாகவோ திண்டுக்கல்ல கொண்டு கொடுத்துட வேண்டியதுதான். இதில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் யார் யாருக்கு எவ்வளோ போஸ்ட் அப்படின்னு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அட்வர்டைஸ்மெண்ட்லேயே இருக்குது. அது சொன்னால் ரொம்ப டைம் ஆகும். எல்லா கேஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் முன்னுரிமை பெற்றவரா முன்னுரிமை அற்றவரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்னுரிமைங்கிறது தெரியும் உங்களுக்கு. இந்த விடோ சர்டிஃபிகேட்டு, தமிழ் வழியில் படித்தவர்கள், இது மாதிரி நிறையா இருக்கும். அது என்ன முன்னுரிமைங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் பர்டிகுலராக இதில் சொல்லலை, போட்டிருக்காங்க பாருங்க. மகளிர் ஆதரவற்ற விதவை, தமிழ் வழியில் பயின்ற நபர்கள், மகளிர் ஆதரவற்ற விதவை, இப்படி ஒன்று ஒன்றுக்கு போட்டிருக்காங்க. இது நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் சொன்ன மாதிரி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிங்க. Dindigul dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போகிற வீடியோ டெய்லி பார்க்கணும் நம்ம take care A to Z சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Thank you for watching.